ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எப்படி மீன் பிடிக்க போகிறோன்னா, இது வந்து நாங்கள் எங்கள் சைடில் வந்து கன்னி வலைன்னுவோம். அதை விட்டு தான் நாங்கள் இப்போ மீன் பிடிக்க போகிறோம். வாங்க மக்களே, இந்த கன்னி வலை எப்படி விடுறோன்னு பாருங்கள். இந்த கன்னி வலை உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள் மக்களே. இந்த கன்னியோட விலை வந்து ஐநூறுரூபா தான் மக்களே. நூற்றி இருபது அடி மக்களே இந்த வலை வலையோட நீளம். உங்களுக்கும் வேணும்னா சொல்லுங்கள். அந்த கடையோட நம்பர் நான் தரேன். ரெடிமேடாக அவங்களே எல்லாமே எல்லாம் கட்டி அவங்களே ரெடிமேடாக விற்பாங்க மக்களே. உங்களுக்கும் வேணும்னா சொல்லுங்கள். கமெண்ட் கமெண்ட் பண்ணும் மக்களே, நான் நம்பர் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட இந்த வலை வாங்கி நான் ஒரு நூற்றி இருபது கிலோ மீன் பிடிச்சிருப்பேன் மக்களே.
உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, நல்லா தெரியும்.
செம்ம ரிசல்ட்டு மக்களே இந்த வலை. அந்தமாரி தரமாக கட்டி வச்சுருப்பாங்க மக்களே.
வெயிட் பண்ணுங்க, வருவார், பார்க்கலாம்.
தரமாக இருக்கும் மக்களே இந்த வலை. மீன் இருக்கிற இடத்துல நீங்கள் இந்த வலை விட்டேன்னா செம்ம ரிசல்ட்டு மக்களே. பட்டு பட்டுன்னு மாட்டோம் மக்களே. நீங்கள் வந்து கட்டுறதுக்கே உங்களுக்கு டைம் டைம் இருக்காது.
போட்ட உடனே அதுக்குள்ள மீன் மாட்டிருக்கு.
அந்தளவுக்கு மீன் மாட்டோம் மக்களே. இந்த இடத்துல வந்து ஓடுற தண்ணினால எங்கள் எங்களுக்கு அந்தளவுக்கு மீன் மாட்டல மக்களே. எங்களுக்கு மாட்டின மொத்த ஜிலேபியும் கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு கிராம் இருக்கும் மக்களே ஒரு ஜிலேபியும். அந்த சைஸுக்கு மக்களே மாட்டினதில். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அவங்க கான்டாக்ட் உங்களுக்கு அனுப்புகிற மக்களே. அவங்க வந்து ஆன்லைன் டெ டெலிவரியும் பண்ணுறாங்க மக்களே. நீங்கள் போய் நேரடியாக அவங்க கடையில் கூட வாங்கிக்கலாம் மக்களே. அந்தளவுக்கு ஒரு ஒர்த்தான கடை தான் மக்களே அது. எல்லாமே ஃபிஷ்ஷிங் சம்மந்தப்பட்ட எல்லா ஃபிஷிங் சம்மந்தப்பட்ட எல்லா பொருளும் இருக்கும் மக்களே. வாங்க, எத்தனை மீன் பிடிச்சுன்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு ஒரு புடி.
சரிதா?
ம்
ஆ.
அவ்வளோதான் மக்களே, எண்டுக்கு வந்துட்டோம். வலையில எடுக்க போகிறோம். எவ்வளோ மீன் பிடிச்சின்னு இருந்தது உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் காமிக்கிறோம். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் பாருங்கள்.
இதோடு இந்த வீடியோ முடியுது மக்களே. இந்த வலையை கரெக்டாக விட்டோமோ விட்டு பிடிச்சோமோ இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்ம வீடியோ பார்க்குறீங்க மக்களே, ஒரு லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன்னா கமெண்ட் பண்ணால் தானே மக்களே தெரியும் நாங்கள் என்ன நான் தப்பு பண்ணுறேன்னு. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. சரி, பாய் பாய் மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.